வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது ஒரு சின்ன நியூஸ் கட்டு தான். என்ன அப்படின்னு பார்த்துருவோம். தமிழக போக்குவரத்து துறையில் வேலை, சென்னைக்கு மட்டும் எழுநூறு டிரைவர்கள் தேவை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் கட் கொடுத்துருக்காங்க. தமிழக போக்குவரத்து துறையில் வேலைக்கு அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இதில் சென்னைக்கு மட்டும் எழுநூறு டிரைவர்கள், ஐநூறு நடத்துனர்கள் தேவைப்படுகின்றனர். சென்னை பெருநகர போக்குவரத்து கழகம் உள்ளிட்ட அரசு போக்குவரத்து கழகங்கள் ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்களை அவுட் சோர்சிங் செய்யும் பணியில் இறங்கியுள்ளன. இந்நிலையில் பதினோரு மாதங்களுக்கு வழக்கமான பேருந்து இயக்கத்திற்கான ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்களை தேர்வு செய்வதற்கான சேவை வழங்குநர்களை தேர்ந்தெடுப்பதற்கான ஏலங்களை கார்ப்பரேஷன் முன்வந்துள்ளது. மேலும் பதினோரு மாதங்களுக்கு நீட்டிக்கப்படலாம். இதில் சென்னைக்கு மொத்தம் எழுநூறு டிரைவர்கள் மற்றும் ஐநூறு கண்டக்டர்கள் தேவை. அரசு போக்குவரத்து கழகத்திற்கு கும்பகோணம் எட்நூற்றி ஒரு ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்கள் தேவை. மேலும் திருநெல்வேலிக்கு நூற்றி அறுபத்தி ஒம்பது டிரைவர் மற்றும் இரநூத்தி அறுபது கண்டக்டர்கள் தேவை. கோவைக்கு நூற்றி நாற்பத்தி எட்டு டிரைவர்கள் மற்றும் இரநூத்தி நாற்பத்தி மூணு கண்டக்டர் தேவைப்படுகின்றனர். சென்னையை பொறுத்தவரை ஒரு ஓட்டுநர் ஒரு நடத்துனருக்கு மாதம் நிர்ணயம் செய்யப்பட்டுள்ள சம்பளம் முறையே இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்து, அதாவது ரெண்டு பேருக்குமே இருபத்தி ஏழாயிரம் சம்திங் அந்த ரேஞ்சில் வந்து வரும். பொதுவாக மெட்ராஸ் போக்குவரத்து கழகம் தவிர அரசு விரைவு போக்குவரத்து கழகம் எஸ்இடிசி தவிர விழுப்புரம், சேலம், கோயம்புத்தூர், கும்பகோணம், மதுரை மற்றும் திருநெல்வேலி ஆகிய ஆறு மாநில போக்குவரத்து கழகங்கள் உள்ளன. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபதில் ஐயாயிரத்தி இரநூத்தி முப்பது புள்ளி ஐம்பத்தி ஆறு கோடியாக இருந்த வருவாய் இழப்பு அடுத்த ஆண்டு கோவிட் பத்தொம்போது தொற்றில் வந்து எட்டாயிரத்தி முந்நூறு அந்த கோடியாக உயர்ந்துள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் இழப்பு வந்து ஆறாயிரம் கோடியாக குறைந்தது குறிப்பிடத்தக்கது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வருவாய் இழப்பு அதில் அவங்க மென்ஷன் பண்ணியிருக்கிறது வந்து வருவாய் இழப்பு இவ்வளோ இத்தனை கோடி இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இது சம்மந்தமாக வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.